அவருக்கு ஒவ்வொரு இடத்துலையும் கூட்டத்தை நிறுத்துவாங்க.
ம்.
இப்போ மற்ற கட்சிக்காரெல்லாம் போவாங்க, அந்த கூட்டத்தில் இருக்கவங்களாம் ஓடி போய் அவரோட செல்ஃபியெல்லாம் எடுத்துக்குவாங்க.
ம்.
இவர் போவார், இவர் கூட்டத்துக்கு போய் இவர் செல்ஃபி எடுத்துக்கிட்டு வருவார். அதுதான் மோடிக்கு இருக்கிற வித்தியாசம்.
ம்.
ஆளே இல்லாத இடத்துல கையாட்டுவார். ஆக என்ன ஆச்சு, மணிப்பூர் மக்களை பார்க்கறதுக்கே நடுங்கிட்டு இருந்தாலும் இப்போ இருக்கிற கஷ்டத்தில் மணிப்பூர் மக்கள் காலில் உழுவ வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாக இருக்கார். நீ இந்த மாதிரி சரணாகதி அடையணுங்கிறத நாங்கள் கேட்டோம். இவ்வளோ நாள் வரலையே, எலெக்ஷன் வருது, எலெக்ஷன் கமிஷன் மாட்டிக்கிச்சு, தேர்தல் ஆணையத்தை வச்சுக்கிட்டு வே சித்து வேலையெல்லாம் பண்ண முடியாது, ஓட்சோருங்கிற பேர் வந்துருச்சு.
ம்.
போய் மணிப்பூர் மக்கள் காலில் உழுவுற, நான் பண்ணது தப்புங்கிற. ஆக ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காரு, நான் பண்ணது தப்பு, என்னை மன்னிச்சிருங்கிறார். அதை தான் மக்கள் கேட்டாங்க சுதந்திர தினத்துக்கு.
ம்.
பாகிஸ்தான் இது ஆக்கிரமிப்பை ஒழிப்போம், முஸ்லிம்களை கொன்று கொன்று தள்ளுவோம், மற்ற மதத்தை சாகடிப்போம், இப்படி தான் பேசிக்கிட்டு இருந்தார். இந்த அளவு தான் ஜிஎஸ்டி வரியை குறைப்போம், மக்களுக்கு நல்ல பல நல்ல செய்திகளை சொல்லுவோம். பத்து வருஷம் கழிச்சு ஏன் ஓட்டு கேட்குற நிலைமைக்கு நீ ஆளாயிட்ட, இறங்கி உன்னை தூக்கி இறங்கி தூக்கி தூக்கி அவங்க வந்து பாடியை தூக்கி போட்டாங்க நேபாளில்.
ஓ! ம்.
கொள்கை ரீதியாக இவரை தூக்கி போட்டாங்க.
வாக்கு இயந்திரம் உத உதவலன்றீங்களா?
வா வாக்கேந்திரம் போயிடுச்சு. ஞானேஷ்குமார் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு ஆகிப்போச்சு. முழிச்சு முழிக்கிறாரு, ஓட்சோறுங்கிறான் எங்கே போனாலும்.
ஆ.
ஆகவே மக்கள்கிட்ட ஓட்டு கேட்கணும், இறங்கி ஆகணும். ஐம்பது கோடி ரூபா கோட்டு சூட்டெல்லாம் இனிமேல் நடக்காது, இறங்கி போகணும் மக்கள் மத்தியில். தேர்தல் நேர்மையாக நடக்கும் போல இருக்கு. அதனுடைய விளைவு தான் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் அதிமுக ஒன்னா சேர்த்துறதுக்கு உயிரை விட்டுக்கிட்டு இருக்காரு இந்த ஆளு அமித்ஷா.
அமித்ஷா அவர்கள்.
மோடி மணிப்பூருக்கு ஓடுறாரு,
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் dr Kantharaj சார். சார் வணக்கம். சார், இரண்டரை ஆண்டுகள் கிட்டத்தட்ட ஆய்- ஆ- ஆயிடுச்சு. திரு நரேந்திர மோடி அவர்கள் இப்போ முதன்முறையா வந்து மணிப்பூருக்கு சென்று எட்டாயிரத்தி ஐநூறு கோடி மதிப்பிலான அந்த நலத்திட்டங்களை வந்து துவக்கி வைக்கிறாரு. அந்த மணிப்பூர் மாநிலத்துல எவ்வளோ பெரிய வன்முறைகள் இரண்டு சமூகங்கள் மத்தியில வந்து ஏற்பட்டுச்சு. ஒரு பெண்மணி ஆஹ், நிர்வாணமாக கொண்டு செல்லப்பட்டார். இவைகள்லாம் நடந்துச்சு. இப்போ அதெல்லாம் அ- அப்போதே உள்துறை அமைச்சர் அமித்ஷா போனாரு, பிரதமர் தான் ஒன்றுத்துக்கும் போகணும்னு அவசியம் இல்லை அப்படின்ற ஒரு விளக்கம் அவங்க தரப்புல கூறப்பட்டது. இப்போது பிரதமர் சென்றிருக்கிறார். சென்றதுல ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். அஹ் கனமழை பெஞ்சிருக்கு அங்க. கனமழை பெஞ்சதுனால என்னால் ஹெலிகாப்டர்ல வர முடியல. நான் அதுக்கு நான் கடவுளுக்கு நான் நன்றி சொல்ல விரும்புறேன். சாலை வழியாக கார்ல வந்தேன். கார்ல வரும்போது பல மக்கள் மணிப்பூர் மா- வாசிகளை நான் பார்க்க வேண்டிய ஒரு நேரிடுச்சு. அதுல வந்து அவங்க எல்லாரும் வந்து தேசிய கொடியை வந்து ஏந்திட்டு இருந்தாங்க.
ஏற்றிட்டு இவரை காட்டினாங்க.
அதனால வந்து நான் பார்க்கும்போது என்னோட மனமெல்லாம் வந்து அவ்வளோ மகிழ்ச்சி அடைஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ மணிப்பூர் மக்கள் பிரதமர் மோடிஜியை வந்து வரவேற்க ஆரம்பிச்சாங்க போல.
ஏங்க, அவருக்கு ஒவ்வொரு இடத்துலையும் கூட்டத்தை நிறுத்துவாங்க.
ம்.
இப்போ மற்ற கட்சிக்காரெல்லாம் போவாங்க, அந்த கூட்டத்தில் இருக்கவங்களாம் ஓடி போய் அவரோட செல்ஃபியெல்லாம் எடுத்துக்குவாங்க.
ம்.
இவர் போவார், இவர் கூட்டத்துக்கு போய் இவர் செல்ஃபி எடுத்துக்கிட்டு வருவார். அதுதான் மோடிக்கு இருக்கிற வித்தியாசம்.
ம்.
ஆளே இல்லாத இடத்துல கையாட்டுவார். அந்த வீடியோ ஏதாவது இருக்குதா? ஆக என்ன ஆச்சு? மணிப்பூர் மக்களை பார்க்கறதுக்கே நடுங்கிட்டு இருந்தாலும் இப்போ இருக்கிற கஷ்டத்தில் மணிப்பூர் மக்கள் காலில் உழுவ வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாக இருக்கார். போனால் என்ன ஆகுமோங்கிற பயத்தில் இருந்து வேண்டி போய் பாவ மன்னிப்பு கேட்டிருக்காரு. அப்புறம் விடுறாரு வழக்கப்படி கதை, அவங்க இது கோடி ஆட்டினாங்க, இது பண்ணாங்க.
ம்.
எந்த ஊருக்கு போனீங்கன்னு தெரியணும் இல்லை. மணிப்பூரில் எந்த ஊருக்கு போகணுங்கன்னு தெரியுமில்ல.
ம்.
ஒன்றும் இல்லைங்க, நான் மணிப்பூரில் இதே மணிப்பூர் தான், மணிப்பூரில் தான் ஐக்கிய குஜராத் வந்து மணிப்பூரில் வர்றாரு பிரைம் மினிஸ்டர்.
மணிப்பூர்ல இதே மணிப்பூர்ல. அ. ம். மு முன்னாள் முன்னாள் பிரதமர். ஆ. ம்.
அன்னைக்கு பந்த் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
ஓ!
நானும் உஷான்னு ஒரு பொண்ணு, ரெண்டு பேரும் அதிகாரி, அதான் என்னோட ஒர்க் பண்ண அதிகாரி, எய்ட்ஸ் சம்மந்தமான இதுக்காக இன்ஸ்பெக்ஷனுக்காக அங்கே போயிருக்கிறோம். உடனே எங்களை வந்து இராணுவம் வந்து அங்கே அரசாங்க கெஸ்ட் ஹவுஸில் தங்கியிருந்தோம். அங்கேருந்து எங்களை கூட்டிக்கிட்டு போய் ஒரு தனி இடத்துல தங்க வச்சுட்டாங்க. தங்க வச்சு எனக்கு நாலு இராணுவ அதிகாரிகள், அந்த பொண்ணுக்கு ஒரு நாலு இராணுவ அதிகாரிகள், கீழே நாங்கள் தங்கியிருக்கிற இடத்துல சுற்றி டேங்கி படம் நிற்கிது.
ம், ம். ம், ம், ம்.
எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு ஃபோட்டோவெல்லாம் இருக்குது.
ம், ம், ம். ம், ம்.
ஏங்க அவர் வர்றதுக்கு எங்களை தீவிரவாதிகள் வெளிநாட்டிலேருந்து வந்தவங்களை தான் பிடிப்பாங்க, உங்கள் மாதிரி டூரிஸ்ட் தான் அவங்க இது பண்ணுவாங்க. குஜராத் சம இதில் வந்து தீவிரவாதிகள் தாக்குதல் நடக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம், அதனால தான் உங்களுக்கு ப்ரொடெக்ஷன். நாங்கள் ரெண்டு நாள் இது மாதிரி வச்சுருந்தாங்க.
ம், ம்.
அவ்வளோ கட்டுப்பாட்டில் வச்சாங்க. செய்தி எப்படி வந்து தெரியல?
ம்.
ஐக்கிய குஜராலுக்கு மணிப்பூர் மக்கள் உற்சாக வரவேற்புன்னு செய்தி போட்டாங்க.
ஓ! ஆனா கள எதார்த்தம் நேர் முரணா இருக்கு.
களத்தில் வந்து பா டேங்க் பாதுகாப்போட நான் ஃபர்ஸ்ட் டைம் லைஃப்பில் டேங்க் பார்த்தது அப்போ தான்.
ஓஹோ!
ஏன் நான் பார்த்ததே இல்லை.
பீரங்கிய. ஆ.
தோ அப்போ தான் முதல் முறையாக அதை கேட்டேன், எனக்கு கொஞ்சம் டேங்க்குள்ளார போய் பார்க்கணுங்க. அலோவ் பண்ண மாட்டாங்க, வேணாம் சார், வெளியே போகிறது கூட ரிஸ்க்கு சார்ன்ட்டாங்க.
<laughs> ஓஹோ! ஓ! இது எப்ப சார் நைன்டி செவன்லயா சார்?
ஏன்னா இல்லை
நைன்டி செவன் தான் பிர பிரைம் மினிஸ்டர் அந்த ninety eight, ninety seven.
அந்த டைம் தான், அந்த அந்த டைமில் தான் அங்கே இருந்தேன் நான்.
Ninety seven okay.
அப்போ தான் எய்ட்ஸ் கண்ட்ரோல் அதிகம், கரெக்டு நைன்டீனில் தான்.
ம், ம். நைன்டி செவன் ம்.
அப்போ அப்போ தான் நான் பல ஊர்களை பார்த்தேன்.
ஓ!
Churachandpur இந்த இந்த மாதிரி ஊரெல்லாம் போகிறேன்.
ம், ம்.
பர்மா பார்டர் வருது, அங்கே தான் நம்ம நிறைய அனுபவங்களை சொல்லியிருக்கோம் உங்ககிட்ட.
ஓ! ம், ம், ம்.
எங்கே போனாலும் ஈஸ்வரம் இந்தியா தான்.
ம், ம், ம்.
மணிப்பூரில், மேகாலயாவில், ஷில்லாங்கு
ம். அப்போ சார் இப்ப திரு காந்தராஜ் சாரு உணர்வுபூர்வமான தன்னோட அனுபவத்த பகிர்றாரு. ஒப்புதல் வாக்குமூலம் குடுக்கிறாரு. இது வந்து மு ரொம்ப காலமா நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த த அந்த பகுதியில இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அசாதாரண சூழ்நிலை. தொடர்ந்து அங்க போராட்டங்கள், வன்ம வன்முறை சம்பவங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. இப்போ மோடி ஆட்சியில புதுசா ஒண்ணும் நடக்கலல்ல அது?
காலாகாலமாக அவங்க உங்களை ஏற்றுக்கவே இல்லைங்க.
ம்.
காலாகாலமாக உங்களை ஏற்றுக்கவே இல்லை, அதுதான் உண்மை.
ம். ம். ஸோ இப்போ மணிப்பூர்ல தொடர்ந்து இந்த மாதிரி வன்முறை சம்பவங்கள் காலந்தொட்டு நடந்தா இருக்கு. அதான் பிரதமர் என்ன சொல்றாரு இப்போ, மணிப்பூர் அமைதிக்காக நான் வந்து தொடர்ந்து பாடுபடுவேன், மணிப்பூர் வன்முறைக்கு நான் வந்து வருத்தமும் தெரிவிக்கிறேன், இந்த இந்த மாதிரியான வன்முறை சம்பவங்கள் என்னோட ஆட்சி காலத்துல நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது தொடர்ந்து என்ன சொல்றாரு, விரைவில் விரைவில் வந்து மணிப்பூருக்கு வந்து ஒரு விடியல் வந்து ஏற்படும், அந்த அமைதிக்கான பேச்சுவார்த்தையும் தொடர்ந்து நடைபெறும், என்னோட ஆட்சியில ஒரு சாந்தமான நிலை திரும்பும் அப்படின்னு சொல்லி அறுதியிட்டு உறுதி கூறியிருக்கிறார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இதுக்கு மேல உங்களுக்கு என்ன வேணும் வாக்குறுதி?
இது அதுதான் வேணும்னு.
ம்.
நீ இந்த மாதிரி சரணாகதி அடையணுங்கிறத நாங்கள் கேட்டோம். இவ்வளோ நாள் வரலையே, எலெக்ஷன் வருது, எலெக்ஷன் கமிஷன் மாட்டிக்கிச்சு, தேர்தல் ஆணையத்தை வச்சுக்கிட்டு வே சித்து வேலையெல்லாம் பண்ண முடியாது, ஓட்சோருங்கிற பேர் வந்துருச்சு.
ம்.
போய் மணிப்பூர் மக்கள் காலில் உழுவுற, நான் பண்ணது தப்புங்கிற. ஆக ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காரு, நான் பண்ணது தப்பு, என்னை மன்னிச்சிருங்கிறார். அதை தான் மக்கள் கேட்டாங்க.
ஓ,
இதை என்ன சொல்றீங்க? பிரதமருடைய மன்னிப்பை பற்றி என்ன சொல்றீங்க? காந்தராஜ் மன்னிக்க மன்னிப்பு கேட்க வச்சாரா? இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? ஆக மணிப்பூரில் சேர்ந்து நான் பண்ணது தப்புங்கிறத அவர் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காரா இல்லையா? போக மாட்டேங்கிற ஆடு என்னத்துக்கு போறாரு? மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க வேண்டிய துர்பாகிய நிலைமைக்கு ஆளாயிட்டாரு.
வாக்கு இயந்திரம் உத உதவலன்றீங்களா?
வா வாக்கேந்திரம் போயிடுச்சு. ஞானேஷ்குமார் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு ஆகிப்போச்சு. முழிச்சு முழிக்கிறாரு, ஓட்சோறுங்கிறான் எங்க போனாலும்.
ஆ.
ஆகவே மக்கள்கிட்ட ஓட்டு கேட்கணும், இறங்கி ஆகணும். ஐம்பது கோடி ரூபா கோட்டு சூட்டெல்லாம் இனிமேல் நடக்காது, இறங்கி போகணும் மக்கள் மத்தியில், கையை காட்டி ஆகணும்.
ம்.
ஹெலிகாப்டரில் போக முடியாது, மழை பெஞ்சது காத்த விடுற, ஹெலிகாப்டர் உனக்கு ஆபத்துன்னு சொல்லியிருப்பாங்க.
ம். சார், இப்போ இந்த திடீர் மனமாற்றம் இருக்குல்ல சார், இப்போ ஜிஎஸ்டியை திடீர்னு குறைக்கிறாங்க. மணிப்பூருக்கு மூணு வருஷம் போகாத பிரதமர் திடீர்னு மணிப்பூருக்கு போய் மன்னிப்பு கேட்கிறாருன்னா, இல்ல சார், இப்போ குறிப்பா நான் இந்த இந்த ஆட்சிக்கு ஏற்பட்டக்கூடிய பல நெருக்கடிகள் சொல்றாங்கல்ல சார், கூடுதலா ஆர்எஸ்எஸ் ஒரு பக்கம் மோடியை வந்து எப்படியாவது தூக்கணுங்கிற ஒரு முயற்சியில ஈடுபட்டு இருக்கு, மற்றொரு பக்கம் ஆட்சியில் ஏற்படக்கூடிய பல நெருக்கடிகள், கூட்டணி கட்சி நெருக்கடி, ஓட்சோர் ஒரு நெருக்கடி, அமெரிக்கா கொடுக்கக்கூடிய நெருக்கடி, ஆர்எஸ்எஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நெருக்கடி, இதெல்லாம் சேர்ந்துதான்.
ஓட்டு கேட்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிட்டாங்கங்க. மக்களை அவங்க மதிச்சது இல்லைங்க. எல்லாம் சேர்ந்தா மக்கள்கிட்ட போக வேண்டிய நிலைமை. இன்னைக்கு ஏங்க அதிமுக ஒன்னா சேர்த்துற முயற்சியில் அமித்ஷா ஏங்க உயிரை விட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காரு? ஓட்டு கேட்க வேண்டிய நிலைமைக்கு வந்தாச்சு.
ஓ, அப்பதான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு.
ஒன்றும் பண்ண முடியாது, ஓட்டு கேட்டு ஆகணும்.
ஓ ஓ ஓ.
பத்து வருஷமா கொடியேற்றுறாரு சுதந்திர தினத்துக்கு.
ம்.
பாகிஸ்தான் இது ஆக்கிரமிப்பை ஒழிப்போம், முஸ்லிம்களை கொன்று கொன்று தள்ளுவோம், மற்ற மதத்தை சாகடிப்போம், இப்படி தான் பேசிக்கிட்டு இருந்தார். இந்த அளவு தான் ஜிஎஸ்டி வரியை குறைப்போம், மக்களுக்கு நல்ல பல நல்ல செய்திகளை சொல்லுவோம். பத்து வருஷம் கழிச்சு ஏன் ஓட்டு கேட்குற நிலைமைக்கு நீ ஆளாயிட்ட?
ஓ.
இறங்கி உன்னை தூக்கி இறங்கி தூக்கி தூக்கி அவங்க வந்து பாடியை தூக்கி போட்டாங்க நேபாளில்.
ம்.
கொள்கை ரீதியாக இவரை தூக்கி போட்டாங்க.
அவங்க வந்து வன்முறையில் இறங்கி அவரை தூக்கி போட்டாங்க. இங்கே வந்து ராகுல் காந்தி பண்ணது வந்து கொள்கை ரீதியாக இவரை தூக்கி மேலே இருந்து தூக்கி போட்டாச்சு. ஏறத்தாழ அதே தான் இங்கேயும் நடந்தது. ஓ சோறுன்னு கத்துறாங்க. தூக்கி துணை பிரதமர் நேபாளில் தூக்கி போட்டதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்?
ம்.
ஓம் பிர்லா அப்படியே வழக்கண்ண குடிச்ச மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்காரு.
சார், பிரதமர் ஒரு மனம் வருந்தி வந்து இந்த மாதிரி நடந்திருக்கு.
மனம் வருந்துற அளவுக்கு போயிடுச்சுங்க.
ம். இல்ல சார், இப்போ நானே ஆரம்பத்துல சுட்டி காட்டினேன். ஒரு பெண்மணி நிர்வாணமாக தெருவில் வந்து
அரசாங்க அதிகாரிகள் போலீஸ் கூட்டிகிட்டு போனாங்க, போலீஸ் கூட்டிட்டு போனாங்க.
ம் ஸோ அப்போ இந்த மாதிரி நடந்துச்சு. அப்போ ஒரு பெண்மணிக்கு பாதிப்புன்னா பிரதமர் சும்மா இருக்க மாட்டாரு. அப்பவே அந்த பாதிப்பு ஏற்பட்ட போதே பார்லிமெண்ட் வெளியே வந்து பிரஸ் மீட்டை முதல் முறையாக சந்திச்சார். சந்திச்சு இந்த மாதிரி நாங்கள் சும்மா விட மாட்டோம், நாங்கள் வந்து கடுமையாக எங்கள் இரும்பு கரம் கூட செயல்படுவோம்னு சொன்னார். அதன் பிறகு இப்போது பீகார் எலெக்ஷன்ல கூட பிரதமரோட தாயாரை வந்து எப்படி தாக்கி பேசினாங்க. அப்போ ஒரு பெண்மணிக்குன்னு ஒரு ஏதேனும் வந்து ஒரு குந்தகம் விளைவிக்கப்படுது, பங்கம் ஏற்படுது அப்படின்னா பிரதமர் தாய்மார்கள் பக்கம் தான் நிற்பாரு அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறாரா இல்லையா?
யசோதா பெண்ணுன்னு ஒருத்தர் இருக்காங்க. அவங்க யாருன்னு கேட்டு சொல்லுங்க.
யாரு சார் அவங்க? பிரதமர் மனைவியா சார்?
மனைவி, அவங்க முன்னாள் மனைவி இன்னும் ஆகலை சார், டைவர்ஸ் இன்னும் ஆகலை.
முன்னாள் மனைவியா? ஆ.
இன்னைக்கும் வந்து மோடி கல்யாணம் ஆனவர் தான், யசோதா பெண் தான் அவங்களுடைய மனைவி.
ம். ம்.
அவங்க என்னவா இருக்காங்கன்னு சொல்லுங்க.
இல்ல சார், திரு காந்தராஜ் சார் அவர்கள் எப்பவுமே கருத்தியல் ரீதியாக வாதங்களை வைக்கக்கூடியவர், ஆர்எஸ்எஸ் அப்படி எதிர்கொள்ளக்கூடியவர், திராவிட பாரம்பரியம் மிக்கவர். அவர் பிரதமரனுடைய ஒரு தனிப்பட்ட விவகாரத்தை ஏன் சார் இப்படி பேசுறீங்க?
எங்க எங்க அம்மாவை வந்து இப்படி காங்கிரஸ் பேச்சுன்னு தனிப்பட்ட விவகாரமாக பேசினார் இல்லை,
சார், பிரதமரோட தாயார் மீது அவதூறு சொன்னா அவர் எப்படி சார் இது பண்ணுவார்?
ஆமாம், அது அது தனிப்பட்ட விவகாரத்துக்கு வந்துருச்சு இல்லை. அப்போ தனிப்பட்ட விவகாரத்தை வந்து அம்மாவை வச்சு தன்னை காப்பாற்றிக்கிறப்போ பொண்டாட்டி கை விட்டி அதை எப்படிப்பா நியாயம்னு கேட்குறோம், அவ்வளோதான்.
ம். ம். இல்ல சார், ஒரு பிரதமரோட தாயாரை இழிவுபடுத்துறது சரியான செயலா?
தப்பு.
ம்.
பொண்டாட்டியை கை விட்டது ரைட்டுன்றீங்களா?
அதாவது
அவ்வளோதான் என் கேள்வி, வேற ஒன்றும் இல்லை. அது ரைட்டுன்னா இது ரைட்டு, அவ்வளோதான்.
ம். ம்.
பெண்கள் பக்கமே இருக்கிறாருங்க, இந்த பெண்ணுக்கு என்ன பதில்?
ம்.
நம்ம மறுபடியும் அதே கேள்வி தான். திருமணமே ஆகவில்லைன்னு பொய் சொல்லிட்டு வந்தீங்களே, அப்போ அந்த அந்த பெண்ணுடைய கதி என்னவா இருந்திருக்கும்? அந்த பெ அந்த ஒரு அபலை பெண், அந்த பெண் என்ன பண்ணியிருப்பாங்க?
ம்.
அந்த மாதிரி நடு ரோட்டில் வந்து போராட்டம் பண்ணிச்சு, அத்தனை பத்திரிகைகளை வச்சு மறைச்சிங்கல்ல. அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிச்சு, என்ன இராணுவ அதிகாரிகளை துரத்திக்கிட்டே இருக்காங்கன்னு. என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க? கேட்டால் க ஒரு சித்தாந்த ரீதியாக போ போராட்டம், சித்தாந்த ரீதியாக தாங்க சொல்கிறேன், பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லை, அதைத்தான் சித்தாந்த ரீதியாக தான் சொன்னேன். இதை இப்படி திருப்ப பார்க்குறீங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க.
சார், இப்போ நிறைவான உங்களோட கருத்தை பதிவு செய்யுங்க. ஒரு பக்கம் ஆட்சிக்கு நீங்கள் சொல்வது போல பல நெருக்கடிகள் வந்து பிரதமர் மோடிக்கு நெருங்கி கொண்டிருக்கிறது. மற்றொரு பக்கம் எழுபத்தைந்து வயது இந்த வரக்கூடிய பதினேழாம் தேதி தந்தை பெரியாருடைய பிறந்த தினமும் அவருடைய பிறந்த தினமும் ஒன்றாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஸோ பதினேழாம் தேதி பிரதமரனுடைய எழுபத்தைந்து வயசு நிறைவடைகிறாரு.
ஏற்கனவே ஆர்எஸ்எஸ் மோகன் பகவத்தும் நிறைவடைஞ்சிட்டாரு. அந்த பர்த் அந்த பர்த்டே ஃபங்க்ஷன்லேயே வந்து ஒரு ஒரு வாழ்த்து மெடல்லையே ஒரு சிக்னல் சொல்லிட்டாரு, நான் பதவியில் நீடிக்கவே விரும்புகிறேன் என்பது போல அவர் வந்து சொல்லிட்டாரு.
அவர் அவர் அடிச்சு துரத்தினாலே போக மாட்டார். ஃபோர்டீன்த் லூயி தான் அவர், நெப்போலியன் தான் அவர்.
ஓ ம் ஸோ ஆ ஆ
தமிழ் இந்தியாவுக்கு மோடி, அவ்வளோதான். அவரை அடித்து மக்களாக புரட்சி பண்ணாலோடி ட்ரம்ப் எப்படிங்க தேர்தலில் தோத்த போது போக மாட்டேன்னு சொன்னார் தெரியுமில்ல?
ம்
கோர்ட்டில் கே கோர்ட்டில் கேஸ் போட்டு தான் அவர் வெளியே அனுப்பிச்சாங்க.
பெரிய வன்முறை வெடிச்சது.
தேர்தலில் தோத்தா கூட பதவி விட்டு போக மாட்டான்.
ஒயிட் ஹவுஸை பெரிய வன்முறை வெடிச்சு.
அதே தான் இந்திய இந்திய ட்ரம்ப் இவர், அவர் அமெரிக்க மோடி, அவ்வளோதான்.
ஓஹோ ஓஹோ சார், இப்போ இந்த ஆட்சி இவ்வளோ நெருக்கடி வருது, இவரை மக்களை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு அந்த அளவுக்கு வந்துட்டாரு. இனிமேல் வாக்கு இயந்திரமோ அமலாக்கத்துறையோ நீதித்துறையோ நம்பிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லி மணிப்பூர் வரைக்கும் வந்துட்டாரு பிரதமர். அப்படிங்கிற பொழுது இந்த ஆட்சி நீடிக்கும், சரிவர நீடிக்கும், கூட்டணி கட்சிகள் அரவணைச்சிட்டு போவாங்கன்னு நீங்க நம்புறீங்களா? நிறைவான கருத்து.
இவ்வளவு மாறுதல் வருதுலேருந்து என்ன தெரியுதுன்னா ஒரு நம்பிக்கை வருது, தேர்தல் நேர்மையாக நடக்கும் போல இருக்கு.
ஓ
என்ன நடந்துரும் சொல்லல, தேர்தல் நேர்மையாக நடந்துரும் போல இருக்கு.
நம் நம்பிக்கை சொல்றீங்க. ஓகே,
அதனுடைய விளைவு தான் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் அதிமுக ஒன்றா சேர்த்துறதுக்கு உயிரை விட்டுக்கிட்டு இருக்காரு இந்த ஆளு அமித்ஷா.
அமித்ஷா அவர்கள்.
மோடி மணிப்பூருக்கு ஓடுறார்.
ம்
நேபாளில் வேற பயமுறுத்தலுக்கு பயமுறுத்தலுக்கு என்னென்னு நடக்குது.
ம்
அவ ஜின்பிங் சும்மா இருக்க மாட்டேங்கிறார். புட்டினையும் வடகொரியா அதிபரையும் இது பண்ணிட்டு ஊர்வலத்தில் கூப்பிட்டு போகிறாரு. இந்த பக்கம் மோடி அனுப்பிச்சிட்டு அந்த பக்கம் இவரை பாகிஸ்தான் பிரதமரை கூப்பிட்டு அவருக்கு அதே மாதிரி டீயை கொடுக்குறாரு. யாரை நம்புறது? அஜர்பைஜானுங்கிற ஒரு சின்ன நாடு, இப்போ இந்தியா ஒரு தீவிரவாத நாடு, பாகிஸ்தான் ஒரு அமைதியான நாடுன்னு டிக்ளேர் பண்ணுது. உலகம் பூராவிலையும் பேரை கெடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஓகே.
ஓ தொழில தொழிலதிபர்கள் தலையில் கையை வச்சு விட்டீங்க. திருப்பூர் காலி ஆகி போச்சு.
ம்
இன்னும் என்ன டேமேஜ் இருக்குது பாக்கி பண்ணுறதுக்கு? ஒருவேளை தேர்தல் இப்போ இப்போ நமக்கு இருக்கிற நம்பிக்கை தேர்தல் நேர்மையாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்குது. அதன் மூலமாக இந்தியாவினுடைய இரண்டாவது விடுதலை, இன்னும் சொல்லப்போனால் முதல் விடுதலையாக கூட கருதலாம்
ஓஹோ. ஆனா பெ பெரியார் அந்த முதல் விடையை ஏத்துக்கல.
இவங்க கிட்ட. அந்த முதல் விடுதலை நாங்களாம் ஏற்றுக்கல. அப்போ பெரியாரே தான் சொன்னார், எப்பா நீ நேர்மையானவன்ப்பா, என்னதான் பண்ணாலும் வந்து உனக்கு எகென்ஸ்டாகவே கேஸ் போட்டால் கூட நீ உனக்கு எகென்ஸ்டாக வந்ததுக்கு காந்தி மேலே வந்து ராஜதுரோக வழக்கு போட்டாங்க.
ஆ ஆ ஆ
அப்போ பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் போட்ட போது அந்த ஜட்ஜு க க இது பண்ண ஒரு வெள்ளைக்கார இங்கிலாந்து இங்கிலாந்து ஜட்ஜு தீர்ப்பு வழங்கும்போது சீட்டில் உட்காரல, எந்திரிச்சு நின்றுக்கிட்டார். என் மனசாட்சிக்கு நீங்கள் ஒரு மகாத்மா, என்னால் என் மனசாட்சியின்படி நீங்கள் ஒரு மகத்தான தலைவர், ஆனால் சட்ட ரீதியாக நான் உங்களுக்கு தண்டனை வழங்குவதற்கு கட்டாயப்படுத்தப்பட்டிருக்கிறேன். சட்ட ரீதியாக உங்களுடைய குற்றவாளி என்று நான் சொல்லுகிறேன். ஆனால் இந்த நீதி ஆசனத்தில் அமர்ந்து அதை கொடுக்க எனக்கு மனசு இல்லை அப்படின்னு சொல்லி இதை கொடுத்தார்.
அப்படின்னு சொல்லி தான் ஓஹோ!
அந்த அளவுக்கு அவங்க நேர்மையாக இருந்தாங்க.
ம்.
அதைத்தான் சொல்லுவாங்க, வெள்ளைக்காரன் நீதி அழகு, பிரெஞ்சுக்காரன் வீதி அழகு.
<laughs>
நீங்கள் பாண்டிச்சேரி போனீங்கன்னா ரோடெல்லாம் இப்போ ஃப்ரெஞ்சு டைமில் எப்படி இருக்கும் தெரியுங்களா?
பல தெளிவா இருக்கும். ஓஹோ!
அப்படி அவ்வளோ பிரமாதமாக இருக்கும்.
ஓ!
பிரெஞ்சுக்காரன் வீதி அழகும்பாங்க, ஆங்கிலேயர் பிரிட்டிஷ்காரன் நீதி அழகும்பாங்க.
நீதி. அ. ஓஹோ!
அப்படி வச்சிருந்தாங்கங்க. அதைத்தானே சொன்னார் பெரியார், எப்பா நீ கொஞ்சம் ஓரளவுக்கு நேர்மையான இந்த பானிபூரி விற்கிற பசங்கிட்ட எங்களை விட்டு போவாதேன்னார். நீ மாட்டிட்டு முடிக்கிறோமில்ல.
சோ இப்ப இரண்டாவது சுதந்திரம் கிடைக்குமான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க.
ரயில்வே ஸ்டேஷனில் டிவி ரயில்வே ஸ்டேஷனில் டிவி வித்துக்கிட்ட மாட்டிட்டு முடிக்கிறோமில்ல.
Okay sir. நிச்சயமா இந்த சமகால அரசியல் சூழ்நிலை, பிரதமர் அ மணிப்பூருக்கு சென்றிருந்த சம்பந்தமாக அரசியல் பின்னணிய ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. ரொம்ப நன்றி.